டேஸ்ட்டு சூப்பராக இருக்கு.
தரமாக விறகு அடுப்பில் தான் சமைக்கிறோம்.
அஞ்சு வருஷமா ஓடிட்டு இருக்கு.
தரமான பீஃப் பிரியாணி.
நான் மார்த்தாண்டத்துலேருந்து வரேன்.
ஃப்ளேவர்ஃபுல்லாக வேறு லெவலில் இருக்குது.
நைட்டு வந்து எட்டு மணி வரை கடை இருக்கும்.
நான் ரொம்ப நாளாக இங்கே வரேன்.
இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நான் நம்புறேன். Hey guys, welcome back to my channel. நான் நல்லா இருக்கேன், பார்த்துட்டு இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் பள்ளியாடி காட்டுமண்டையில் லொக்கேட்டாக இருக்கிற பள்ளியாடி A one chicken dum biryani. Biryani டேஸ்ட்டும் குவான்டிட்டியும் கடையோட பேருக்கு ஏற்ற மாதிரி பக்காவாக இருக்கும்னு சொல்லி கேள்விப்பட்ட நம்ம என்ன இங்கே வந்திருக்கோம். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் நான் நம்புறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. இவங்க வந்து ரெண்டு பிரான்ச்சஸ் வச்சு இதை வந்து அஞ்சு வருஷமா ஃபேமிலியோட ரன் பண்ணிட்டு வராங்க. இவங்க கிட்ட என்னென்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா chicken dum biryani, beef dum biryani, chicken sixty five தரமான முறையிலும் அன்னன்னைக்குள்ள பொருட்களை வச்சும் எங்க சமைச்சு மக்களுக்கு நல்ல தரமாக கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து ரெண்டு பிரான்ச்சஸை வச்சு இந்த ஷாப்பை ரன் பண்ணிட்டு வராங்க. இன்னும் டீட்டெயிலாக கடையோட உரிமையாளர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீடியோஸ் நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
ஹாய், நான் ஜேம்ஸ், இந்த A one chicken dum biryani owner பேசுகிறேன். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் பள்ளியாடி காங்கிரிகேஷன் மருத்துவமனை அருகாமையில் இருக்குது. நம்மகிட்ட chicken biryani, beef biryani, chicken sixty five நாங்கள் தரமாக விறகு அடுப்பில் தான் சமைக்கிறோம். எங்கள் பிரியாணியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் பாஸ்மதி ரைஸ் தான் யூஸ் பண்ணுவோம், வேறு ரை ரைஸ் யூஸ் பண்ண மாட்டோம். மறுபடியும் கோல்டு வின்னர் ரை கோல்டு வின்னர் என்ன யூஸ் பண்ணுவோம். இறைச்சா இருந்தாலும் சரி, காய்கறியாக இருந்தாலும் சரி, அன்னன்னைக்கு வாங்கி அன்னைக்கு அன்னைக்கு முடிச்சிருவோம். ஸ்டாக் ஒன்றும் வைக்க மாட்டோம். நம்பி வாங்க, வந்து சந்தோஷமாக சாப்பிட்டு போங்க.
என் பேர் கவிதா. எங்கள் ஹஸ்பண்ட் இந்த தொழிலை நடத்தி வராங்க. A one chicken dum biryani பள்ளியாடுலேருந்து. Biryani நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், தரமாகவும் இருக்கும். மக்கள் விரும்பி சாப்பிடியாவ. தரமான பொருளாச்சு மக்களுக்கு சமைச்சு கொடுத்துட்ருக்கேன். கடைக்கு வாங்க, சாப்பிடுங்க, டேஸ்ட் நல்லா இருக்கும்.
என் பேர் அனிதா. நான் கூட்டமாவூர்லேருந்து வந்திருக்கேன். இந்த கடையில் ஏற்கனவே நான் பிரியாணி வாங்கியிருக்கேன். என் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கடை பிரியாணின்னு சொன்னாங்க. இப்போ நான் பள்ளியாடி ஒரு பிளட் டெஸ்ட்டுக்காக வந்தேன். அப்போது இந்த கடையை தேடி வந்து பிரியாணி வாங்கிட்டு போகிறேன். நீங்களும் இந்த கடையில் வந்து பிரியாணி வாங்குங்க, ரொம்பவே நல்லா இருக்குது.
என் பேர் ஜாஷி ஷானு. நான் ரொம்ப நாளாக இங்கே வரேன். இங்கே டேஸ்ட் நல்லா இருக்கும். இந்த மாமா ரொம்ப நல்லா பேசுவாங்க. நான் நாலு பார்சல் வாங்குறேன். இது நல்லாயிருக்கும்.
என் பேர் ஜேசன். நானும் ஜோவனும் இந்த தம்பியும் இங்கே வரோம். டே இன்றைக்கி ரெண்டு பார்சல் வாங்கிட்டு போகிறோம். நல்லா சூப்பராக இருக்குது டேஸ்ட்.
டேஸ்ட்டு சூப்பராக இருக்கு.
என் பேர் வந்து அஜித்துங்க. நான் மார்த்தாண்டத்துலேருந்து வரேன். ஏ ஒன் பிரியாணி கடைக்கு ரெண்டு வருஷமாக வந்துட்டு இருக்கேங்க. வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிடுவேன். டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. எல்லா பேரும் வந்து சாப்பிடுங்க.
ஹாய், நான் ஆல்பின் ராஜ், கஞ்சிக்குழியிலேருந்து. இங்கே ஏ ஒன் பிரியாணிக்கு நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கோம். இங்கே என்னென்னா பிரியாணி டேஸ்ட் வைஸ் செம்மையாக இருக்குது. அப்புறம் என்னென்னா ஸ்வீட் கொடுப்பாங்க, தயிர் உள்ளி கொடுப்பாங்க, chicken ஃப்ரை chicken ஃப்ரை நம்ம காசு கொடுத்து வாங்கணும். அப்புறம் வந்து எக்கு, நல்ல ஒரு எக்கு கொடுப்பாங்க, நல்ல ஒரு பீஸ் chicken பீஸ் வரும். குவான்டிட்டி வைஸில் செம்மையாக இருக்கும், நிறைய இருக்கும். அப்புறம் வந்து காஸ்ட்டு வந்து ப்ரைஸ் வந்து நமக்கு கம்மியாக தான் இருக்குது, ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் தான். வாங்க, ஃபேமிலியாக வாங்க, ஃபேமிலியாக உட்காந்து கூட சாப்பிட்லாம், நல்லா இருக்கும். Thank you.
A one dum biryani கடை அஞ்சு வருஷமாக ஓடிட்டு இருக்கு. நான் அடிக்கடி வந்து வாங்குவேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். chicken biriyani, பீஃப் biriyani சூப்பராக இருக்கும்.
என் பேர் வினோத். நானும் எங்கள் அண்ணனும் சேர்ந்து பிரியாணி நடத்தி நடத்தி வரோம். பொருள் எல்லாம் குவான்டிட்டியாக இருக்கும். விறகு அடுப்பு தான் பண்ணுறது. காலைல வந்து பன்னெண்டு மணி பதினொன்று மணி டு ஈவினிங் நைட்டு வந்து எட்டு மணி வரை கடை இருக்கும்.
நான் பிபின், ஆலத்துலேருந்து வந்திருக்கேன். இங்கே சாப்பாடு பிரியாணி நல்லா இருக்கும். எல்லோரும் வந்து சாப்பிடுங்க. நூற்றி இருபது ரூபா தான். சாப்பாடு நல்லா இருக்கும்.
வாழை இலையில சூடான பிரியாணி, அதுவும் மழை பெய்கிற காலத்தில் நினைக்கும் போது அவ்வளோ டெம்டிங்காக இருக்குது. இந்த ஒன் டுவெண்ட்டி ருபீஸுக்கு இவங்க கொடுக்குற பிரியாணியில் என்னென்ன கொடுக்குறான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாயில்டு எக், கேசரி, தயிருள்ளி, ஒரு பெரிய chicken லெக் பீஸ், நல்ல சைஸான லெக் பீஸ். இவங்க சேல்ஸ் பண்ணுற ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் chicken பிரியாணியில் ஒரு பாயில்டு எக், கேசரி, தயிருள்ளி, அதுக்கப்புறமா நல்ல பெரிய சைஸான ஒரு chicken leg piece. Rice பார்த்தீங்கன்னா பாசுமதி ரைஸ் நல்லா குக் ஆயிரும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். சோறு ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் ஒரு ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிடலாம். அந்த அளவு குவான்டிட்டியில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஆனால் சால்னா உண்டுமா? சால்னா ஓ சால்னா உண்டா? சால்னாவும் கூட கொடுத்துருவாங்க. பீஸ் இல்லாமல் இவங்களோட chicken பிரியாணி ரைஸை மட்டும் சாப்பிட்டு இது எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ம் அருமையான மசாலா, ஒரு லெமன் ஃப்ளேவரில் சூப்பராக இருக்குது. பீஸ் எதுவுமே இல்லாமல் ரைஸை மட்டுமே சாப்பிடலாம். அந்த அளவுக்கு மசாலா எல்லா ரைஸ்லையுமே பிடிச்சி சூப்பராக இருக்குது. இவங்களோட chicken லெக் பீஸை வந்து சாப்பிட்டது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரொம்ப அருமையாக நல்லா ஸ்பாஞ்சாக குக்காக இருக்குது. மசாலா எல்லாமே நல்லா பிடிச்சி டேஸ்ட் சூப்பராக இருக்குது. எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு பெரிய பைட்டு போயிடலாம். பாயில்டு எக், தயிருள்ளி, அப்புறமா சால்னா. அண்ணா சால்னா தானே?
ஆ சரி.
சால்னா ஒரு பெரிய பைட். தரமான ஒரு பிரியாணி, சரியான ஒரு டேஸ்ட்டில் இருக்குது. பாசுமதி ரைஸில் நல்ல spicy யான ஒரு பிரியாணி சாப்பிட நினச்சிங்கன்னா a1 biriyani கண்டிப்பாக வாங்க. அதுக்கப்புறமா இவங்களோட கேசரி ரொம்ப இனிப்பெல்லாம் இல்லை, மீடியமான ஒரு கேசரி, சூப்பராக இருக்குது சாப்பிடக்கு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா உங்களை பார்க்குறேன்.
பிரியாணி நல்லா குக் ஆகி ஃப்ளேவர்ஃபுல்லாக வேறு லெவலில் இருக்குது.
ஒன் ஃபிஃப்டி ருபீஸுக்கு ஒரு தரமான பீஃப் பிரியாணி. இங்கே இந்த பிரியாணியில் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா ஒரு பாயில்டு எக், கேசரி, தயிர் உள்ளி. இந்த பிரியாணியில் இவங்க கொடுத்துருங்க ஒவ்வொரு ஒவ்வொரு பீசஸும் ரொம்ப சாஃப்டாக குக் ஆகிருக்கு. இப்போ பீஃபோட சேர்த்து ஒரு பைட்டு போயிடலாம்.
பீஃபோட சாப்பிடறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த பிரியாணியை சாப்பிட உங்களுக்கு தனியாக சால்னா ஒன்றும் தேவையில்லை. இப்போயே சூப்பராக ஃபே ஃப்ளேவர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம எனக்கு ரொம்ப பிடிச்ச கேசரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். குழந்தைங்க எல்லாம் சாப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக விடவே மாட்டாங்க, ரொம்ப அவங்களுக்கு பிடிக்கும். நெய் போட்டு பண்ணியிருக்காங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஃபைனலாக பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து A one chicken tum பிரியாணியில் பிரியாணி சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ரொம்ப திருப்தியாக இருக்குது. இவங்களோட chicken பிரியாணியாக இருக்கட்டும், இல்லை பீஃப் பிரியாணியாக இருக்கட்டும், இல்லை chicken சிக்ஸ்டி ஃபைவாக இருக்கட்டும், டேஸ்ட் வந்து அடிபொலியாக இருந்துச்சு. குறை சொல்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. நம்ம அண்ணன் ஜேம்ஸ் அண்ணன் ரொம்ப வாரவங்கள பாசம் மட்டும் அன்போடும் கவனிக்கிறாங்க. உங்கள் வீட்டில் இது மாதிரி ஃபங்க்ஷன் டைம்களில் வந்து A one biryani நீங்கள் மக்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அண்ணனை காண்டாக்ட் பண்ணுங்கள். இவங்களோட அட்ரஸ் ப்ளஸ் ஃபோன் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு புதிய ஒரு கண்டென்ட்டில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Tata, bye bye.